Over dull today. நல்லா தாங்க இருக்கேன் ரமேஷ்.
யாரோ வண்டி எடுத்துனாங்க
நீங்க சொல்லி சொல்லி என்ன டல்லாக்கிடுவீங்க போல. உண்மையாவே நல்லா தான் இருக்கேன், நார்மலா தான் இருக்கேன்.
அதுதான் பேசிட்டு கூட்டு போறதா சொன்னாங்க அப்படின்னு சொன்னேன் நான் உன் தம்பிக்கிட்ட.
சூர்யா ஹாய்ங்க. ஐயோ காளி, என்ன ஊரு நீங்க?
அது என்னவோ என்னங்க நீங்க என்னவோ நீங்க பாத்துக்கோங்க அப்படின்ட்டு.
I am Rayan. நான் சென்னைங்க. நீங்க எந்த ஊரு ராயன்? கீர்த்தனா ஹாய்ங்க.
எனக்கு தெரியாது, நீங்க என்கிட்ட பேசவே மாட்டீங்க காலையில.
நீ நல்லா இருக்க மாறு லைட் என்ன?
ஏ அதெல்லாம் இது.
அப்படியா? லைட்டிங்கா? சன்லைட்ல தான் உட்காந்துருக்கேன். ஹாய் சொன்னா சொல்லலையா? அது உங்களுக்கு கோவமா? எஸ்எஸ்எம்எஸ் அதுக்கு மெசேஜ் பார்க்க மாட்டீங்களா அப்படின்லாம் கேட்குறீங்க. லைக் போடணுமா அப்படின்னு. ஹாய் சொல்லிட்டேன், ஓகேங்களா? என் பக்கத்துல ஸ்பை வச்சிருக்கீங்களாவா? யாருங்க? பத்மநாபன். முத்துக்குமார் உத்தமன் ஹாய். முத்துக்குமார் ஹாய்ங்க. இந்தியாவா? இல்ல அமெரிக்கா. முகமது நன்றி Surya. Decided to this song from GOAT movie matter. Dedicated to this song. Vignesh love you Murthy அக்கா, வாழ்க வளர்க. ஓகே மூர்த்தி, நன்றி. கூடலூரா நீங்க? Okay, super super. Palani என்ன அழுவுறீங்களா சிரிக்கிறீங்களா? சிரிக்கிறீங்க தானே? உங்க ஷார்ட்ஸ் வீடியோ ஒன்று பார்த்தேன், பசங்க நல்லா நடிச்சிருக்கீங்க, வேற லெவல். நன்றி நாகராஜன், நன்றி நன்றி நன்றி. கேமரா தெளிவா இல்ல. ரமேஷ் எதனா சொல்லிட்டே இருப்பாரு. என்ன ரமேஷ்? கல்பனா அக்கா உங்க பூ அழகா இருக்கு. நன்றி கல்பனா, நன்றிமா. நாகராஜ் என்ன சொல்லணும்? தெரிய மாடுது தெரிய மாடுதுன்றீங்க. அக்கா கீதன் சொல்லுங்களா? யாரு அவன் நேம்? முகமது ரைசன். முகமது ரைசன் இல்ல, முகமது ராயன் தானே பார்த்த மாதிரி இருக்கு. ரைசன் பார்க்கலையே. நான் நார்மலா தான் இருக்கேன். டல்லா இருக்கீங்க டல்லா. அதுவும் ரமேஷ் தான் கொஞ்சம் டல்லா இருந்தா கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியக்கூடாது. அப்புறம் ரொம்ப நேரம் பேசிட்டா அது ஒரு அக்கறையில பாசத்துல சொல்றாரு என்னன்னு தெரியல. 1 hour ஆயிடுச்சுன்னா தண்ணி குடிங்க தண்ணி குடிங்க, இப்ப நீங்க தண்ணி குடிக்கணும் அப்படின்னு. மெம்பர்ஷிப்பு லைவ் தானே இருக்கப்பா? மெம்பர்ஷிப் லைவ் தானே இருக்கப்பா? புரியல. மெம்பர்ஷிப் லைவ்ல இல்லைங்க. என்னங்க கேக்குறீங்க ரஞ்சித்? புரியல. தனியாவா? தனியா போடல. மெம்பர்ஷிப் இப்போ 4 உங்களோட சேர்த்து 5 பேர் தான் மெம்பர்ஷிப். எல்லாரும் கொஞ்சம் பேர் ஒரு 10 பேராவது வந்ததுக்கு அப்புறம் லைவ் கண்டிப்பா போடுவேன். நாகராஜ் பியூட்டிஃபுல். சாப்பிட்டேங்க சாப்பிட்டேங்க சூர்யா. ஒரு சாமி பாட்டு பாடுங்க. பாட்டு பாடணுமா?
சென்னையில வாட்டர் அவ்வளவா இல்லைங்க. எங்க ஏரியால சுத்தமா இல்லை, ப்ராப்ளம் இல்லை ஒன்றும். இனியும் நர்மதாங்க ஹார்ட். ஐயோ, நெட்டு கம்மியாயிடுச்சு போல. நீ எல்லாம் யூடியூபே வராத. தமிழ் செல்வன். சென்னையா நீங்க? ஆமாங்க, சென்னை தாங்க. ஹார்ட். முத்துக்குமார் ஹாய். முட்டைக்கோஸ். முகமது ரைசின் பார்த்த மாதிரி இருக்கார். முகமது அவன் தான் பேரை மாத்திருக்கான் போல. தேவராஜ் ஹாய்ங்க. பாசம்தான் அக்கறை தான். வாழ்த்துக்கள் நாகராஜன். நன்றி ப்ரோ. ஒரு பேங்க் ஒன்று கட்டிடுங்க, நடத்தும் சங்கமே. சங்கமே அபராதத்துல தாங்க ஓடிட்டு இருக்கு. லவ் யூன்னு மட்டும்தான் மீனிங்ல தான் சொன்னீங்க. என்ன சொல்றீங்க விக்னேஷ்குமார்? புரியல எனக்கு. Devin hi. SM Karthik. Vijay Insta டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. போடலங்க போடலங்க. எல்லாருக்கும் ஒரே டவுட்டு தான். மேக்கப் போட்டிருக்கீங்களா, ஃபில்டர் போட்டிருக்கீங்களா? விஜய் சாங் தமிழ்.